யாத்திரையாகம புத்தகம் 28வது அதிகாரம் அதனுடைய 36வது வார்த்தை முதல் நாம் வாசிக்கும்பொழுது அங்கே இப்படி பார்க்கிறோம். பசும் பொன்னினால் ஒரு பட்டத்தை பண்ணி கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று அதிலே முத்திரை வெட்டாக வெட்டி அது பாகையில் இருக்கும்படி அதை இளநாடாவினால் பாகையின் முகப்பிலே கட்டுவாயாக. இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் பரிசுத்த காணிக்கைகளாக படைக்கும் பரிசுத்தமானவைகளின் தோஷத்தை ஆரோன் வகிக்கும்படி அது ஆரோனுடைய நெற்றியின் மேல் இருப்பதாக. கர்த்தருடைய சந்நிதியில் அவைகள் அங்கீகரிக்கும்படி அது எப்பொழுதும் அவன் நெற்றியின் மேல் இருக்க வேண்டும் என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே காணப்படுகிறது கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று எழுதி அதை பொன் தகட்டால் முத்திரை இதாக எழுதி ஆரோனுடைய நெற்றியிலே கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று எழுதி கெட்ட வேண்டும் என்று சொல்லி, அப்போ விசுத்தமாக அந்த காணிக்கைகள் திருபலிகள் செலுத்த வருகிற ஒவ்வொருடைய பாவங்களையும் அந்த ஆரோனுடைய தலைமேல் இருக்கிறது போல அது ஆரோன் அது அந்த பாவத்தையெல்லாம் வைத்து தீர்க்கிறது போல எப்பொழுதும் அவனுடைய நெற்றியிலே அது அடையாளமாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. புதிய ஏற்பாட்டின் காலத்தில் நாம் வரும்பொழுது நமக்கு நெற்றியின் மேலே பரிசுத்தம் என்று எழுதி கொண்டு நடக்க முடியாது. ஆனால் கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசாரியராகவும் தம்முடைய சொந்த ஜனமாகவும் தன்னுடைய பிள்ளைகளாகவும் நம்மை அழைத்திருக்கும் பொழுது நம்முடைய நெற்றிகளில் எப்பொழுதும் பரிசுத்தம் என்று எழுதியிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் பாவம் செய்து எப்பொழுதும் தேவனுடைய மகிமை அற்றிருக்கிறவர்களாக அல்ல, ஒவ்வொரு நாளிலும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய முன்பாக நாம் பரிசுத்தமாக நடக்க வேண்டும். அதே மாதிரி நம் சுற்றும் உள்ளவர்களுடைய பாவ குற்றங்கள், இயேசு கிறிஸ்து அவர் இந்த உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஒரு ஆட்டுக்குட்டியாக இந்த உலகத்திலே வந்தார். நாமும் நமக்கு சுற்றும் இருக்கிறவர்களுடைய பாவங்களை அல்லது குற்றங்களை சொல்லி குறை கூறி திரியாமல் அவர்களுடைய குற்றங்கள் காணும் பொழுது இந்த ஆசானுடைய நெற்றியிலே பரிசுத்தம் என்று எழுதி எப்பொழுதும் ஜனங்களுக்காக வைத்திருக்கிறது போல நாம் நமக்கு சுற்றும் இருக்கிறவர்களுடைய குறைகளை குற்றங்களை அல்ல பாவங்களை சொல்லி நடக்காமல் அவர்களுக்காக ஜெபிக்கிறவர்களாகவும் நம்முடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக காத்து கொள்ளுகிறவர்களாகவும் இருக்க வேண்டும். இப்போ பரிசுத்தமாய் நாம் நம்முடைய வாழ்க்கையை காத்து கொள்ளும் பொழுது நம்மே அறியாமல் நம்முடைய நெற்றியில் பரிசுத்தாவியானவரின் அடையாளம் வைக்கப்படுகிறது. அது மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான் பரிசுத்தாவியானவர். இப்போ நம்முடைய வாழ்க்கை நேராக இருக்கும் பொழுது கர்த்தர் சமூகத்திலே நாம் பரிசுத்தமாய் நடக்கும் பொழுது அது கர்த்தர் ஒரு நாள் தன்னுடைய ஆவியானவரால் நம்மை முத்திரையிட்டு காத்து கொள்ளுவார். அந்த ஒரு முத்திரை நமக்கு கிடைக்கும்படியாக நாம் பரிசுத்த வாழ்க்கை வாழ கர்த்தருடன் ஜெபிப்போம்.
எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, இந்த உலக ஓட்டத்திலே கர்த்தாவே, அறிந்தோ அறியாத எங்களுடைய வாழ்க்கையில் வருகிற சகலவித பாவங்களை எங்களோடு மன்னித்து, ஆண்டவரே, பாவங்கள் செய்யாதபடி எங்களை கண்களையும் கைகளையும் கால்களையும் எங்களுக்கு விலக்கி, ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரேப்பா உம்மிடத்தில் தானே நம்முடைய மனசை செலுத்தி பரிசுத்தமாய் வாழ்வதற்கும், ஆண்டவரே, பரிசுத்தராயிருக்கிற உம்மிடத்தில் வந்து உம்மை தரிசிப்பதற்குமான பாக்கியத்தை எங்களை ஒவ்வொருவருக்கும் தார். எங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவரே மரணம் வரை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள வேண்டிய கிருபையை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.